Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, பங்குனி மாதம் மூன்றாம் நாள், திருதியை திதி இன்று மாலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. சித்திரை நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இந்த நாள் மிகச்சிறந்த நல்ல நாள். அதன் மூலமாக பண சேமிப்பு, பணவரவு போன்றவைகள் அவைகள் அவர்களுக்கு இப்போது கிடைக்கும். அதை போலவே அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகளையும் லாபங்களையும் அடையக்கூடிய நல்ல நாள் இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் வலிமையாக இருந்து ராசியை பார்க்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. பௌர்ணமிக்கு பக்கத்துல இப்பதான் சந்திரன் அப்படியே வலிமையாக இருந்து இன்றைக்கு தான் விலகி வந்திருக்கிறார். ஆக பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வலிமையாக பார்க்கக்கூடிய இந்த நாள்ல மன வாழ்க்கை அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த வருஷத்துக்குள்ளேயே திருமணம் ஆயிடும், வரன் பார்த்துக்கிட்டே போறாங்க, ஆனா ஒன்றும் சரியா வரமாட்டேங்குது, இந்த பொண்ணும் ஒத்துக்க மாட்டேங்குது, இந்த பையன் ஒத்துக்க மாட்டேன்றார், இப்படி இப்படி தட்டி தட்டி போய்கிட்டே இருக்கே என்கின்ற மாதிரி அப்பா அம்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி மேஷராசிக்காரர்களுடைய குடும்பங்கள்ல ஏதேனும் ஒரு நல்ல சுப விஷயங்கள் நடக்கும் என்பதற்கான அச்சாரம் போடுகின்ற நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு புதிய நட்புகள் உருவாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய யாரோ ஒரு நண்பர் இன்றைக்கு புதிதாக அறிமுகமாகி அவர் மூலமான கூட்டு தொழில் போன்றவைகள் அல்லது அவர் மூலமாக வேலை தொழில் அமைப்புகளில் முன்னேற்றம் என்பது மாதிரி ஏழாம் பாவகத்தினுடைய சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான யோக முன்னேற்றமான நல்ல நாளுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்துல பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிறார். இன்றைக்கு தான் திருதியை திதி. ஆறாம் பாவகத்துல ஒளிச்சந்திரன் இருந்தாலே கடன் தொல்லைகள் இருக்காது அப்படிங்கிறது ஒரு விதி. நோய் தொல்லைகள் மட்டு மட்டுப்பட்டு இருக்கும்ன்றது ஒரு நல்ல அமைப்பு. அதாவது கடன் நோய் தொல்லைகள், எதிரி தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இருக்கிறது. தாயை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அது தீரக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைக்கு உண்டு. முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. கடன் வாங்கினா கூட அந்த கடன் வளர்ச்சிக்கான கடனாக இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கெல்லாம் வந்து அத்தனை இன்றைக்கும் நாளைக்கும் சொல்லலாம் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அமையக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்கிற எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு நல்ல நிலைமைகள் ஏற்படக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பணி நிரந்தரம் போன்றவைகள் இந்த வாரத்திலேயே கிடைக்கும். டெம்பரவரியாக தாங்க வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், எப்போ கன்ஃபார்ம் ஆக போகுதுன்னு தெரியல, நான் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கிறேன், எதுவும் சரியாக வரல என்கின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் இருப்பவர்களுக்கு இந்த வேலை தான் இனிமேல் நமக்கு நிரந்தரம், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கும் என்கின்ற அமைப்பில் எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய, உடல் நலம் ஒரு அளவுக்குள்ள நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக நாளுங்க அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல வலுவாக இருக்கிறார். உண்மையில குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல இன்றைக்கு ரொம்ப சிறப்பான அமைப்புகள் இருக்கும். தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோன்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய மீன மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்கின்ற சிறப்பு செய்திகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய நாளாகவும், பௌர்ணமி சந்திரன் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறார் இல்லையா, இது வரைக்குமே குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு அதற்கான நல்ல மருத்துவங்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய தன்மை. சிறு குழந்தைகள் பேச மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குதுன்ற கவலையில் இருந்தவங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அடுத்த மாசத்திலே பாருங்க குழந்தை பட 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 நல்லா பேச ஆரம்பிச்சிடும், நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும் என்கின்ற தைரிய வார்த்தைகள் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். இது வரைக்கும் அந்த டார்கெட் பிடிச்ச வேலையில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், சரியாக சம்பளம் வரல, அப்பா சரியில்லை, அம்மா சரியில்லை, அப்பா என்ன கவனிக்கிறது இல்லை, அம்மா அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பெற்றவர்களின் மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஒரு இளைய பருவத்தினருக்கு கூட நல்லவைகள், நல்ல மாற்றங்கள், பெற்றோர்கள் உங்களை கவனிக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு நான்காம் இடத்துல உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். மிகப்பெரிய முன்னேற்றம், தன்னம்பிக்கை, புத்துணர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் பத்தே நாள் அஷ்டமச்சனி முடிய போகுது. அஷ்டமச்சனி கிட்டத்தட்ட இப்பவே முடிஞ்ச மாதிரி தான். தொட்டதை துலங்கக்கூடிய காலகட்டங்கள் கடகராசிக்காரர்களுக்கு ஆரம்பிச்சிடுச்சு அப்படிங்கிறதா உண்மை. பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒளிச்சந்திரன் இன்னைக்கு உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறது ஒரு ஃப்ரெஷ்னஸ் வர்ற மாதிரியான ஒரு தன்மைகளை இன்றைக்கு கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கொடுக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். கடந்த ரெண்டு வருஷமா எதனால பிரச்சனைகள்ல இருந்தீங்களோ, வீடு சரியில்லை, வாசல் சரியில்லை, அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, தொழில் சரியில்லை, முன்னேற்றமே இல்லை, தனக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை, கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, இந்த மாதிரியான அத்தனை அமைப்புகளும் இனிமே அப்படியே கவலைகளை நீர்த்து போக செய்யக்கூடிய அளவிற்கு நல்லவைகளாக மாறக்கூடிய ஒரு முதன்மை நாளாக இந்த நாளை சொல்லலாங்க. தொழில் நல்லா இருக்க போது, வீடு வாகன வசதிகள் நல்லா இருக்க போது, வாகனம் பழுதுபட்டு இருந்த அமைப்புகளெல்லாம் மாற்ற முடியும். அம்மா சம்பந்தப்பட்ட உறவுகளில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல மாற்றங்கள் தெரியக்கூடிய, நல்லா இருக்க போறதுக்கான அச்சாரம் போடக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சந்திரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். விரையாதிபதி வலுவாக இன்றைக்கு இருப்பது என்பது ஒரு நிலையில செலவுகளை மட்டுப்படுத்தக்கூடிய கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாகும் என்பதை காட்டுது. வெட்டி செலவுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த செலவை தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இது எனக்கு நல்லாவே தெரியுது, என் கையை விட்டு போற இந்த காசு சரியில்லாதான் போக போகுது, ஆனா என்ன பண்றது, தேவையில்லாம அதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த மாதிரி தேவையற்ற ஒன்று உங்களை விட்டு விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பாட்டு, இசைத்திறமை, எழுத்து திறமை கொண்டவங்க மீடியாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், சோசியல் மீடியாவில் சக்ஸஸ் ஆகணும், அல்லது நானே கலைத்துறை திரைத்துறையில் வரணும், தொலைக்காட்சி துறையில் வரணும், இந்த மாதிரியான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற புகழ் பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அவங்க தான் சக்ஸஸ் ஆக முடியுமா, இவர் தான் சக்ஸஸ் ஆக முடியுமா, சூப்பர் ஸ்டாரை போல நான் ஆக முடியாதா என்கின்ற மாதிரியான ஒரு நிலையில இந்த மாதிரியான முன்னேற்றம் எனக்கு வேண்டும் என்கின்ற ஒரு லட்சியத்தை கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே லட்சியங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள், அந்த கனவுகள் நனவாகிறதுக்கான ஒரு தோற்றங்கள், அவைகள் அத்தனையும் ஆரம்பங்களாக கூடிய நல்ல நாளுங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. ரெண்டாம் வீட்டில் இன்றைக்கு லாபாதிபதி வலிமையாக இருக்கிறார். ரெண்டாம் அதிபதியோ ஏழாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். பணம் வரக்கூடிய வழிகள் திறந்து காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இந்த அலாவுதீனின் அற்புத விளக்குன்னு ஒன்று சொல்லுவாங்களே, அது தேய்ச்ச ஒன்று அப்படியே ஒரு பூதம் கிளம்புற மாதிரி, அந்த மாதிரி பணத்தை கொடுக்கக்கூடிய பூதம் இன்றைக்கு உங்களுக்கு அடையாளம் காட்டப்படக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். இதுவரைக்குமே இந்த தொழில் நல்லதா, இந்த தொழில் நல்லதா, எதை செய்யலாம் என்கின்ற குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு அதற்கான தெளிவுகள் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நம்மனாலேயும் கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்க முடியும் என்பதை இன்றைக்கு கன்னிராசிக்காரர்கள், குறிப்பாக நாற்பது வயதுகளுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் தெல்ல தெளிவாக உணரக்கூடிய தைரியம், நம்பிக்கை, தன்னம்பிக்கை போன்றவைகள் பிறக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வாக்குப்பலிதம் ஏற்படும். இன்றைக்கு நல்லவைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு என்பதால் குடும்ப மேன்மைகள் கூட இன்றைக்கு இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் கசந்து போனதெல்லாம் மறுபடியும் ஒட்டி கொள்ளக்கூடிய நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்கால வாழ்க்கை துணை யார் என்பதை அடையாளம் காட்டக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியிலேயே வலுத்த நிலைமையில உட்கார்ந்திருக்க ராசிநாதன் உச்சமாக இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. வியாபார பெருமக்களுக்கு இன்றைக்கு ரொம்ப சிறப்பான நாளாக இன்றைக்கு இருக்கும். உதவியாளர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, டீலர்ஷிப் எடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு டிராவல் பண்ணி அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, வட மாநிலங்களுக்கு வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியது தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பு, லாரி டிரான்ஸ்போர்ட் மாதிரி ஒரு ஒரு ஓடுகின்ற தொழில் வச்சிருக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே இந்த லாரி, பஸ்ஸு, காரு, ஆட்டோ போன்றவைகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நிரந்தரமான நல்ல வருமானம் இனிமே வரும் என்கின்ற நம்பிக்கையோடு எல்லாம் சிறப்பாக செயல்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கும் இன்னும் நல்லா இருக்கும். அதாவது ஆயத்த ஆடைகளை தயாரிக்கக்கூடியவர்கள், வெள்ளை நிறமான பனியன் உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் எல்லாருக்குமே துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் பணத்தட்டுப்பாடு இல்லாத நிலைமை, ஒரு ஒர்க் பண்ற இடத்துல சூழல்கள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை என துலாம் ராசிக்காரர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி இன்றைக்கு பனிரெண்டாம் இடத்துல மறைந்திருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதி உச்சமாக இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. பொதுவாகவே பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் என்ன பண்ணுவார்? ஒரு நிலையில ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களில் ஒரு நம்பிக்கையை கொடுப்பார். எல்லா அமைப்புகளையும் எதுவும் நம்மை விட்டு கைவிட்டு கையை மீறி போய்விடாது என்கின்ற ஒரு தைரிய தன்னம்பிக்கை அமைப்புகளையும் இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கொடுப்பார். வடமேற்கு திசையினால் லாபங்கள் வரப்போகிறது. சிலருக்கு பாஸ்போர்ட் விசா மாதிரியான சிக்கல்கள் இருந்ததெல்லாம் இனிமே விலகக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டுங்க. வெளிநாட்டில் போய் படிக்க முடியும், வெளிமாநிலத்தில் போய் படிக்க முடியும். வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு ஒரு கல்வி கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது பெற்றோர்களே நமக்கு உதவி பண்ணுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் ஏழைகளாக இல்லை, ஓரளவிற்கு முயற்சிகளை எடுத்தாலே பெற்றோர்கள் நமக்கு உதவிகளை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை குறிப்பாக அம்மா மீது மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், கல்வி பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாடு வெளிமாநிலம் எதிர்பார்ப்புகளோடு இருப்பவர்களுக்கு அம்மா வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. விருச்சிகராசிக்கார நடுத்தர வயதினர் எல்லோருக்குமே ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய எட்டாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு லாபஸ்தானத்துல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான இடத்துல இருக்கிறார். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய, எதிர்ப்புகளை விலக்கி வைக்கக்கூடிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கும் நாளைக்கும் அமைஞ்சிருக்கு. ஏன்னா பதினோராம் அதிபதி வேற இன்றைக்கு உச்சம். அப்படின்னா சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் உச்சமாக இருக்கக்கூடிய இந்த நாள்ல கடந்த ஏழு எட்டு மாதமாக எதுல டிஸ்டர்ப் ஆனீங்களோ, யார் உங்களை கவுக்குறாங்கன்னு நினைச்சீங்களோ, யார் உங்களுக்கு தேவையற்றவர் என்று நினைத்தீர்களோ, யார் உங்களுடைய முதுகில குத்துறாங்கன்னு நினைச்சீங்களோ, அவங்க எல்லாத்தையும் அடையாளம் கண்டு அவங்கள சக்சஸ் சக்சஸ் பண்ணக்கூடிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள்லையும் இன்றைக்கு ஒரு ஆதரவுகள், நல்ல அனுகூலங்கள், நல்ல அணுகுமுறைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அண்ணன் அக்காள் வழிகளில் ஏதேனும் ஒரு நிலையில கொஞ்சம் கஷ்ட நஷ்டத்தை அனுபவிச்சவங்க, அண்ணனுக்கு கொடுத்த காசு திரும்பி வரல, அக்கா வந்து நமக்கு சரியாக சாதகமாக இல்லை, இந்த மாதிரியான குடும்ப சூழல்களில் பிரச்சனைகள் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு கூட அமைதியான நிம்மதியான குடும்ப சூழல்கள் உருவாகும் சிறப்பு நல்ல நாள் தனுசுக்கு இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். நல்ல நன்மைகள், தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மனைவிக்கு வேலை கிடைக்கல, கணவனுக்கு வேலை கிடைக்கல என்பது மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வேலை அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. நண்பரின் மூலமான வேலை தொழில் மாற்றங்கள் இன்றைக்கு ஏற்படும். ஒரு ஃப்ரெண்டு, நம்ம வேலையை விட்டுட்டோம், ஒரு ஃப்ரெண்டு இந்த இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன் போ, அல்லது இந்த இடத்துல உனக்கு சரியாக வரும், ஒரு நண்பர் வழிகாட்டக்கூடிய அமைப்புகள். இந்த கம்பெனியில் அப்ளை பண்ணீங்கன்னா சரியாக கிடைச்சிரும், உங்களுக்கு இந்த இடம் தான் கரெக்டு, இந்த வியாபாரம் தான் கரெக்டு, இந்த தொழில் தான் கரெக்டுன்ற ஒரு அளவிற்கு நம்ம மீது அக்கறை கொண்டிருக்கின்ற ஒரு நண்பர்களின் மூலமாக நல்ல வழிகாட்டுதல்கள், தொழில் ரீதியிலான வேலை ரீதியிலான வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. வெள்ளை நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், விவசாயம் பண்றவங்க, நெல் அரிசி வச்சிருக்கிறவங்க, நெல் அரிசி ஆலை வச்சிருக்கிறவங்க, அதாவது இந்த அரிசி ஆலைன்னு சொல்றோம் இல்லையா, அரிசி அரைக்கக்கூடிய ஆலையோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உண்மையில் மகர ராசியில பிறந்த முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட சகோதரிகள் அனைவருக்குமே மன அழுத்தம் விலகக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்க, அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இன்றைக்கு வலுவாக இருக்கக்கூடிய கடன்களின் மூலமாக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு வீடு வாங்குறதுக்கு ஹவுசிங் லோனு இந்த ரெண்டு நாள்ல அப்ரூவல் ஆகும். ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு கூட ஏதேனும் ஒரு நிலையில, அதாவது நல்ல பொருட்சேர்க்கை ஏற்படுவதற்கு கடன் வாங்கினா கூட அந்த தேவையான பொருளை வாங்கினாங்க, தேவையான ஒரு விஷயத்தை செஞ்சேன், எதிர்காலத்திற்கு இது தேவை என்கின்ற மாதிரியாக ஒரு பொருட்சேர்க்கை நல்லவைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தாய் தந்தை உறவுகள் சற்று இணக்கமில்லாத அமைப்பில் இருந்தவங்களுக்கு இன்றைக்கு அம்மாவோ அப்பாவோ ஹெல்ப் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சொந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிற எண்ணங்கள், பூர்வீக இடத்திற்கே திரும்பி போய்விட வேண்டும், வெளிநாட்டில் இருக்கிறேன் திருப்பி இந்தியாவுக்கு வந்துடணும், இந்த மாதிரியான முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் மிகப்பெரிய நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த ரெண்டு வருடங்களாக எதுவுமே நடக்கவில்லை என்கின்ற எண்ணத்தில் ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தில் கடுமையான சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கும்பராசிக்கார நேயர்கள் அனைவருக்குமே அதிலிருந்து நல் மாற்றங்கள் வரக்கூடிய முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. அதே நேரத்தில் எட்டாம் அதிபதி இன்றைக்கு ராசியிலேயே உச்சத்தை அடைந்திருக்கிறார். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா பௌர்ணமியை விட்டு விலகி இன்றைக்கு திருதியை திதியாக இருக்கிறது இல்லையா? என்ன இருந்தாலும் எட்டாம் இடத்தில் அவர் தேய்பிறை சந்திரனாக அமைந்திருப்பதால் ஓரளவிற்கு மனக்கலக்கம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தெளிவுகள் இருக்காது. ஒரு இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இவரை போய் பார்க்கலாமா இவரை போய் இதெல்லாமா, அல்லது இதை செய்யலாமா வேண்டாமா, இதிலெல்லாம் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். ஆக இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும் சந்திராஷ்டம தினமாக இருப்பதால் முக்கியமான முடிவுகள் எதையும் எடுப்பதற்கு தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் அமைஞ்சிருக்கு.
அதே நேரத்தில் சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் உச்சம் என்கின்ற நிலைமையில் இருப்பதால் பணவரவுகளுக்கு தடையில்லாத நாளாக, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சில நேரத்தில் நான் சொல்லுவேனே, இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு காசே வராதுன்னு நினைச்சிருப்போம். அன்னைக்கு தான் ஒருத்தர் கொண்டு வந்து காசை கொடுப்பாரு, அல்லது அன்னைக்கு தான் ஒரு தொழில் ரீதியாக டக்குன்னு கிளிக்காக ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு அளவுக்கு காசு பணம் சம்பாரிச்சிருப்போம். அந்த மாதிரியான காசு பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் கிடைச்ச பணத்தை நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் போராட்டம் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பொதுவாகவே நல்ல சந்திராஷ்டமமான நாளாகவே அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக ஒன்னிலிருந்து ஆறாம் அதிபதி வரைக்கும் எப்படி இருக்கணும், எந்த பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலைமையில ஏழாம் வீடு ஏழாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய கிரகம் எப்படி இருக்கணும்ன்றதை இன்றைக்கு பார்த்துடலாங்க. பொதுவாக லக்னத்திற்கு நேரெதிராக இருக்கக்கூடிய ஏழாம் வீட்டோட அதிபதியைத்தான் நம்ம ஏழாம் அதிபதினு சொல்றோம். கலத்திர ஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. எதிர்பாலினத்தவரை குறிக்கக்கூடிய ஒரு வீடுங்க. ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும், கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனையும் அடையாளம் தெரியக்கூடிய வீடு இது. இந்த வீடு எதிர் அமைப்புல இருக்கிறவங்கன்றதுனால நண்பர்களை குறிக்கக்கூடிய வீடு அந்த தாங்க. சொந்தக்காரங்களை குறிக்கிறதுக்கும் இந்த பாவகத்தை தான் பார்க்கணும். நண்பர்கள், சொந்தக்காரர்கள், வியாபாரத்தன்மை கொண்டவர்கள், அல்லது வியாபாரத்திற்காக சில பேரை பழகிறோம்ல, சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் தான் நமக்கு நண்பர்களாக இருப்பாங்க. வெளியில வந்தவொன்னே அவங்கள பற்றி டச்சே நமக்கு விட்டு போயிடும். தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், கூட வேலை செய்கிறவங்க எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது இந்த ஏழாம் பாவகாதிபதியும் அவருடைய வீடு தாங்க. பொதுவாகவே ஏழாம் பாவகாதிபதி அந்த லக்னாதிபதிக்கு பகைவராகவே எப்பவுமே வருவார். எதிர்த்தன்மை கொண்டவர்னு வச்சுக்கலாம். ஒரு கணவனுக்கும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எதிர்த்தன்மைகள் இருக்கு இல்லையா? ஆணும் பெண்ணும் உடல் அமைப்புல வேறானவர்கள். அந்த உடல் அமைப்புல வேறான வேறானவர்கள் இருவரும் இணைஞ்சுதான் அந்த வாழ்க்கை என்பது நடக்கிறது. ஆக இந்த அமைப்புல மனமும் உடலும் வேறான தன்மையை கொண்டவராக இந்த ஏழாம் அதிபதி. அதுக்காகத்தான் பெரியவர்கள் முன்னோர்கள் ஏழாம் வீடு எப்பவுமே ஏழாம் அதிபதி லக்னாதிபதிக்கு பகைவராக வருவார்கள் என்கின்ற ஒரு ஜோதிட அமைப்பின் மூலமாக இது சொல்லப்படுகிறதுங்க. ஏழாம் அதிபதி சுவராக இருந்து ஏழாம் வீட்டிலேயே ஆட்சியாகி லக்னத்தை பார்த்தார்னா, ராசியை பார்த்தார், லக்னத்தை பார்த்தார்னா மிகப்பெரிய அளவுல நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆக ஏழாம் அதிபதி பாபராக இருந்தால் அங்கே ஆட்சியாக இருப்பது நல்லதில்லை. பொதுவாகவே எவர் ஒருவரும் ஸ்தான பலத்தை பெற்றிருக்கணும், எந்த வீடாக இருந்தாலும். அப்ப ஸ்தான பலம் என்பது ஆட்சி உச்சம் போன்றவைகளை குறிக்கிறது. ஏழாம் வீடு சனியின் வீடாகி அங்கே செவ்வாயின் வீடாகி அங்கேயே இருந்தார்னு வச்சுக்கோங்க, அவங்க லக்னத்தை பார்ப்பாங்க என்கின்ற தன்மையில ஏழாம் அதிபதி பாபராகி அந்த வீட்டில் ஆட்சியாக இருப்பது நல்லது அல்ல.
திருமண தடைகளை கொடுப்பாரு. உதாரணமாக ஏழாம் அதிபதி சனியாக இருக்கிறார். சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி சனி. அப்போ ஏழாம் இடத்திலேயே ஆட்சியாக இருந்தாருன்னா அவர் வந்து திருமண தடை, திருமண தாமதம் போன்றவைகளை கொடுப்பார். அந்நிய திருமணத்தை செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுப்பாருங்க. சுபத்துவம் மட்டும்தாங்க இதுக்கு விதிவிலக்கு. ஐயா ஒருவேளை ஏழாம் அதிபதி ஏழுல சனி இருந்தாலும் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியவோ செவ்வாயவோ குரு சுக்கிரன் அல்லது வளர்பிறை சந்திரன் போன்ற சுபர்கள் தொடர்பு கொண்டு அது சுபத்துவமாக இருக்குங்க. ஆக ஏழாம் அதிபதி பாபராக இருந்தால் அவர் அங்கே ஆட்சியாக இல்லாமல் இருப்பது நல்லது. ஒருவேளை ஆட்சியாக கூடிய சூழ்நிலைகள் இருந்தால் அவரை சுபர்கள் பார்ப்பது, சுபர்கள் இணைவது என்கின்ற சுபத்துவம் மட்டும் இருந்தால்தான் நல்லதுங்க. அதே நேரத்தில் ஏழாம் அதிபதி ராகுவோடு செவ்வாயோடு சனியோடு சேர்ந்துட்டார்னாலே கலத்திர விஷயத்துல, நண்பர்கள் விஷயத்துல வாழ்நாள் முழுக்க நமக்கு தொல்லைகள் இருக்குங்க. ஒரு நல்ல கணவன் அமைவதற்கு, நல்ல மனைவி அமைவதற்கு இந்த ஏழாம் பாவகாதிபதி பலவீனமாக அமைந்தாலோ, இந்த ஏழாம் பாவகத்துல பாவர்கள், முப்பெரும் பாவர்கள்னு சொல்லப்படக்கூடிய சனி செவ்வாய் ராகு அமர்ந்திருந்தாலோ வாழ்நாள் முழுக்க தொல்லைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டுங்க. கல்யாணமான நம்ம எல்லாருமே நிச்சயமாக நிம்மதியாகவோ சந்தோஷமாகவோ நீடித்த ஒரு நம் நல்ல அமைப்புல கண்டிப்பாக இருக்கிறது இல்லைங்க. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையே ஒரு ஃப்ளாப் என்கின்ற அமைப்புகள்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரியானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதி பலவீனமாகி பாபத்துவமாகி அதே நேரத்தில் ஏழாம் வீடும் பாபத்துவமாக இருக்கும்போது சந்தோஷமான திருமண வாழ்க்கை இருக்காதுங்க. ஆகவே பொதுவாக சுபராக ஏழாம் அதிபதி இருந்து அவர் வலுத்திருந்தால் நல்ல தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. நாளைக்கு எட்டாம் வீடு எட்டாம் அதிபதி எப்படி இருக்கிறார் என்பதை பார்த்துடலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.